நம்ம ப்ரோக்ராமை வந்து இணைந்து வழங்குறதுக்கு வந்து 4 எம்சிஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்க இப்போ வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு ஓவரால் ப்ரோக்ராமு. ரதி தேவி, ஆர்த்தி, அப்புறமா வசந்த் அண்டு நாகா வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். இப்போ அவங்க எல்லாருமே ப்ரெசென்ட் பண்ணுறதை வந்து அவங்களை வந்து வரவேற்கிறேன். அவங்கள்ட்ட நான் ஹேண்ட் ஓவர் பண்ணுறேங்க. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சங்கம் வைத்து tamil வளர்த்த கதையை பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இன்னைக்கு அதை பாதுகாவலர்களாக அதை பெருசாக அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த 4 நிர்வாகிகள் இங்கே இருக்கிற அனைவருக்கும் கொஞ்சம் பலமாக கைத்தட்டல் கொடுத்துடலாமா? Please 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 please. ஏன்னா இதுதான் அவங்கள மோட்டிவேட் பண்ணுது, இதுதான் அவங்கள இன்னும் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக செய்யுது. நன்றி நன்றி நன்றி. அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சன், தமிழ்லேயே பேசலாம்னு நினைக்கிறேன். மாதா பிதா குரு தெய்வம், அதில் இருக்கிற 3வது ஸ்தானத்தில் இருக்கிற நம்ம குரு, இந்த tamil கல்லூரியின் துணைவேந்தர் ரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பலமா கைத்தட்டல் கொடுத்துடலாமா? லஞ்ச் டைம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் எங்களுடைய சிங்கப்பெண் தங்க தாரகை ஆர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. என்னடா 4 பேருன்னு சொல்லிட்டு 3 பேரை மட்டும் காமிக்கிறோம்னு சொன்னாங்க.
ஒரே நிமிஷம், நான் பாடுவேன்னு நினைச்சிடாதீங்க, நான் வெறும் பேசுவேன் தான்.
ஆமா, என்னோட 4வதா ஒருத்தர் எங்க டைரக்டர், சாரி டைரக்டர்னு வேர்டு யூஸ் பண்ணதுக்கு, அவர் வந்து இந்தியாவில இருந்து ஷூட்டுக்காக இங்க வந்திருக்காரு. ஒரு சர்ப்ரைஸ். ஸோ அவரை ஒரு ஃப்ளைட்லேருந்து வந்துட்டாரா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உங்களை அவருக்கு முன்னாடி இன்ட்ரோ கொடுக்குறேன். அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க. 4வது ஒரு சர்ப்ரைஸ். ஓகே, இப்போ துணை முதல்வர் ப்ளஸ் ஆர்த்தி அவர்களுக்கு நான் மைக்கை ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். நன்றி நன்றி
நன்றிங்க. இந்த NorthJersey Muththamizh சங்கத்தின் சார்பாக இங்க வந்திருக்கோம் அத்தனை பேருக்கும் இந்த நம்மளோட pongal பண்டிகையை முன்னிட்டு நான் எங்களோட நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. உங்களுக்காக தெரியும், ஆக்சுவலாக pongal பண்டிகை அடுத்த வாரம் தான் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இன்னைக்கு இப்பொழுதே நம்மளோட தமிழர்களோட மண்மனம் மாறாம பாரம்பரியத்தோடையும் கலாச்சாரத்தோடையும் அதை நல்லபடியாக இங்கே நேரில் கொண்டாடுறாங்க. உங்களெல்லாம் நாங்கள் வரவேற்றிருக்கோம். எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, கட்டாயமாக ஏமாற மாட்டீங்க. ஸோ இதுக்கு மேலே காலம் தாழ்த்தாம நம்ம பர்ஃபார்மன்ஸ்க்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அதோட சின்ன இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு தெரியும். நம்மளோட இந்திய மண்ணை பல நூறு ஆண்டு காலமாக ஆங்கிலேயர்கள் ஆண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நிறைய பேர் தங்களோட வீரத்தையும் மன உறுதியும் முன்னிறுத்தி தங்களோட இன்னுயிரையே வந்து தியாகம் செஞ்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரம் மிகுந்த பாடலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார் போன்றவர்கள்லாம் வேலும் வாளும் கொண்டு நேரில் போய் போரிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் பாரதியார் போன்றோர் தங்கள் கவிதைகள் மூலமா போருக்கு வீரத்தை நமக்கு ஊட்டிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் வாளும் வேலும் தேவையில்லைங்க, நம்ம அகிம்சை வழியிலேயே போர் செய்யலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முன்னிறுத்தி தான் இப்போ ஒரு பாடல், வீரம் விளைந்த நல் பூமியடா. இந்த பாடலுக்கு ஆட வருகிறார்கள் Aarna, Aadhira, Harshini, Kanishka, Srinidhi.
வீரம் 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 தீம் வீரம் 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 தும் வீரம் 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 நம் வீரம் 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 தாம் தருகிடதக தீம் தருகிடதக தும் தருகிடதக நம் தருகிடதக வீரம் தஜம் தத் தீம் தருகிடதும் தஜம் த தீம் தருகிடதும் தஜம் த தீம் தருகிடதும் தாம் தஜம் தீம் தஜம் தும் தஜம் நம் தஜம் வீரம் தக்கஜம் ததீம் தருகிடதும் தக்கஜம் ததீம் தருகிடதும் தக்கஜம் ததீம் தருகிடதும் தாம் தஜம் தீம் தஜம் தும் தஜம் நம் தஜம் வீரம் தத்தஜம் தத்தி தருகிடதும் தக்கத்தஜம் தத்தி தருகிடதும் தத்தஜம் தத்தி தருகிடதும்.
வீரம் விளைந்த நல் பூமியடா.
வீரம் வீரம் வீரம்.
வீரம் விளைந்த நல் பூமியடா, தன்மானம் காத்த வீரரடா. வீரம் விளைந்த நல் பூமியடா, தன்மானம் காத்த வீரரடா. வீழும் போதும் மார்பினில் கூர்வேலும் தாங்கும் வீரரடா. வீழும் போதும் மார்பினில் கூர்வேலும் தாங்கும் வீரரடா. வீரம் விளைந்த நல் பூமியடா, தன்மானம் காத்த வீரரடா. வீழும் போதும் மார்பினில் கூர்வேலும் தாங்கும் வீரரடா.
வீரம் வீரம். முளைப்பால் குடிக்கும் குழந்தை மனத்தில் விதைப்பாள் தமிழ் அன்னை வீரம்.
முளைப்பால் குடிக்கும் குழந்தை மனத்தில் விதைப்பாள் தமிழ் அன்னை வீரம். முளைப்பால் குடிக்கும் குழந்தை மனத்தில் விதைப்பாள் தமிழ் அன்னை வீரம்.
முரத்தால் விரட்டிக் கரத்தால் பிடிப்பாள் பயத்தாலே வேங்கையும் ஓடும்.
முரத்தால் விரட்டி கரத்தால் பிடிப்பாள் பயத்தாலே வேங்கையும் ஓடும். முரத்தால் விரட்டி கரத்தால் பிடிப்பாள் பயத்தாலே வேங்கையும் ஓடும். பயத்தாலே வேங்கையும் ஓடும்.
வீரம் வீரம்
பயத்தாலே வேங்கையும் ஓடும்.
வீரம் வீரம்.
ஆயுதங்கள் ஏதும் தேவையில்லை, ஆர்ப்பரிப்புக்கள் ஏதுமில்லை. ஆயுதங்கள் ஏதும் தேவையில்லை, ஆர்ப்பரிப்புக்கள் ஏதுமில்லை. அன்புதான் வாய்மை என்றார், அஹிம்சையே மேன்மை என்றார். அன்புதான் வாய்மை என்றார், அஹிம்சையே மேன்மை என்றார். கத்தி இல்லாமல் நிரந்தர தீர்வும், ரத்தமில்லாமல் சுதந்திர வாழ்வும். கத்தி இல்லாமல் நிரந்தர தீர்வும், ரத்தமில்லாமல் சுதந்திர வாழ்வும் தந்தார். அண்ணல் காந்தியின் வீரம், அஹிம்சா மூர்த்தியின் வீரம், அஹிம்சா மூர்த்தியின் வீரம். இதுதானே உண்மையில் வீரம். இதுதானே உலகிலே வீரம்.
ததிகிட்ட தும் தரி தச்சும் தரி தஜ்ஜும் தன தஜ்ஜும் ஜொடு தஜ்ஜும் தக்க தரி தஜ்ஜும் தரி தஜ்ஜும் தன தஜ்ஜும் ஜொடு தஜ்ஜும் தத்தரி தஜ்ஜும் தரி தஜ்ஜும் தன தஜ்ஜும் ஜொடு தஜ்ஜும் தக்க தரி தஜ்ஜும் தரி தஜ்ஜும் தன தஜ்ஜும் ஜொடு தஜ்ஜும் தத்தரி தஜ்ஜும் தஜம் தஜம் தக்க தரி தஜ்ஜும் தஜம் தஜம் தத்தரி தஜ்ஜும் தஜம் தஜம் தக்க தரி தஜ்ஜும் தஜம் தஜம் தத்தரி தஜ்ஜும் தக்க தரி தஜ்ஜும் தத்தரி தக தரி த தஜம் கிடதக தருகிறதும் த தஜம் கிடதக தருகிறதும் த தஜம் கிடதக தருகிறதும் தா.
Thank you for the stellar performance. நல்லா புல்லரிக்கிற மாதிரி ஒரு வீரத்தோட ஆரம்பித்து அழகாக நமக்கு துவக்கி வச்சுருக்காங்க.